ஒரு பெண் தனது ஒரே மகனுடன் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஒரு கண் இல்லை. அவள் கணவன் திடீரென ஒரு நாள் இறந்துவிட்டார். கணவரின் இறப்பிற்கு பின்பு அவளது வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் தன் மகனின் எதிர்கால வாழ்வை குறித்த சிந்தனையாகவே இருந்தது. தன்னிடமிருந்த சொத்துக்களில் ஒரு பகுதியை விற்று மகனை ஒரு நல்ல பள்ளியிலும் சேர்த்தாள். மீதி சொத்தை தனது மகனின் கல்வி தொடர்பான செலவுகளுக்கு தயார் செய்து வைத்திருந்தாள். நல்ல ஒழுக்கமிக்க மகன், இரக்கமானவன், புத்திசாலி. ஊரில் எல்லோரும் புகழும் வண்ணம் அவன் செயல்பாடுகளும் இருந்தன. பரீட்சையில் முதல் தரத்தில் தேறினான். இந்த செய்தியை அறிந்து உடனே அந்த தாய் ஆவலுடன் பள்ளி பள்ளியை நோக்கி ஓடினாள். மகனின் வகுப்பறை எது என அறிந்து அங்கு சென்று அவனை வாரி அணைத்து முத்தமும் இட்டாள். இறைவனையும் புகழ்ந்தாள். சந்தோஷத்துடன் வீடு வந்து அவனுக்கு பிடித்தமான உணவையும் தயார் செய்ய ஆரம்பித்தாள். மகனின் வருகையை எதிர்பார்த்து வழிமேல் விழி வைத்து காத்திருந்தாள். மகன் வந்தவுடன் வாஞ்சையுடன் அருகில் சென்றாள். ஆனால் மகனோ முகத்தை திருப்பிக் கொண்டான். தாயுடன் பேசவில்லை. நேராக அறைக்குள் சென்று படுத்துவிட்டான். அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. பதறி துடித்து ஓடிச் சென்று என்னவென்றாள். கவலையுடன் மகன் சொன்னான், நீ ஏன் என்னுடைய பள்ளிக்கு வந்தாய்? அங்கு அழகான பணக்காரர்கள் மட்டுமே வருவார்கள். நீயோ குருடி. என் நண்பர்கள் என்னை குருடியின் மகன் என கூப்பிடுகிறார்கள், கேலி செய்கிறார்கள். இது எனக்கு பெரிய அவமானம், வெட்கம், கேவலமாக இருக்கிறது. இனி நீ என் பள்ளிக்கூடம் பக்கமே வராதே என கத்தினான் கோபமாக. அதனை கேட்டவுடன் அதிர்ந்து போனாள் தாய். ஆனாலும் மகனின் சந்தோஷம் கருதி இனி அவ்வாறு நடக்காது என சத்தியமும் செய்தாள். இப்போது அவனது சுபாவம் மேலும் மாறுபட ஆரம்பித்தது. தன்னை தேடி வரும் நண்பர்கள் முன் வரவேண்டாம் என தாயையும் எச்சரித்தான். அவளும் கண் கலங்கியதுடன் சரியென்றாள். பின்னர் சில நாட்கள் சென்ற பின்பு தனக்கு குருடியுடன் இருப்பது வெட்கம் என்றும் தான் ஹாஸ்டலிலே தங்கி படிப்பதாகவும் சொன்னான். ஒரு நாள் வீட்டை விட்டே சென்றும் விட்டான். அவள் கதறி துடித்தாள். தினமும் தன் மகனை நினைத்து. இறுதி பரீட்சையில் தேர்ச்சி பெற்று மருத்துவக் கல்லூரிக்கு மகனும் தேர்வானான். அவளுக்கு தெரிய வந்தது. தலைநகர் சென்று படிக்க வேண்டும், நிறைய செலவாகும். தனது மீதமிருந்த அனைத்து சொத்துக்களையும் விற்று மகனுக்கு கொடுத்து அனுப்பினாள். ஐந்து வருடம் பறந்து சென்றன. இப்போது அவனது மகன் ஒரு டாக்டர். அவனை பார்க்க ஆசையாக இருந்தால் பலமுறை முயற்சியும் செய்தும் அவனை பார்க்க முடியவில்லை. அவன் அனுமதிக்கவும் இல்லை. ஒரு கடிதம் மகனிடமிருந்து வந்தது. அதில், அம்மா, நான் இப்போது இந்த நாட்டிலுள்ள ஒரு சிறந்த டாக்டர்களில் ஒருவன். எனக்கும் ஒரு செல்வந்தரின் மகளுக்கும் திருமணம் நடக்க உள்ளது. அவளும் ஒரு டாக்டர் தான். உன்னை போல குருடியின் மகன் டாக்டர் என தெரிந்தால் என் திருமணமும் கௌரவமும் பாதிப்படையும். ஆதலால் நான் இந்த நாட்டை விட்டு உன் பார்வை விட்டும் காணா கண்காணாத தேசம் செல்கிறேன். இனி என்னை தேடாதே. இதுதான் அந்த கடிதத்தின் வரிகள். துடித்து போனாள் தாய். சில வருடங்களும் கடந்தன. முதுமையும் வறுமையும் அவளது ஒற்றை கண்ணுமே அவளிடம் எஞ்சியிருந்த சொத்துக்கள்.
பசி காரணமாக ஒரு பணக்கார வீட்டில் உணவுக்காக வேலை செய்ய வந்தாள் அந்த தாய். அந்த வீட்டின் எஜமானியோ இளம் வயது பெண், நல்ல இலகிய குணம் படைத்தவள், இரக்கம் படைத்தவள். அவளும் ஒரு டாக்டராகவே இருந்தாள். இந்த தாயை தனது தாயாகவே நேசித்து வாழ்ந்து வந்தாள். எல்லாம் நன்றாகவே நடந்தது. அந்த எஜமானியின் கணவன் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்தான். தனது எஜமானின் கணவர் வருகிறார் என்பதால் வாய்க்கு ருசியாக நல்ல உணவுகளை தயார்படுத்தி வைத்திருந்தாள் அந்த வேலைக்காரியான குருட்டு தாய். வீடு வந்து அவனது கணவன் சாப்பிட அமர்ந்தான். உணவை இளம் மனைவி பரிமாற ஆசையாக சாப்பிட்டான். திடீரென அவன் முகம் மாறியது. டக்கென்று திரும்பி தன் மனைவியின் முகத்தை பார்த்து கேட்டான், இதை நீயாய் சமைத்தாய் என்று. மனைவி குழப்பத்துடன் இல்லையே என்றாள். அப்படியானால் யார் சமைத்தது என்றான். வீட்டு வேலைக்காரி சமைத்தாள் என்றாள் மனைவி. உடனே எழுந்து அவன் அடுப்படிக்குச் சென்று எட்டி பார்த்தான். உள்ளே அவனது குருட்டு தாய். தாயை பார்த்தவுடன் அதிர்ந்து போனான். இவள் இன்னும் உயிரோடு இருக்கிறாளா என்று ஆச்சரியமும் வெறுப்பும் அவன் மீ அவனுக்கு ஏற்பட்டது. ஆத்திரமும் கூட சேர்ந்து வந்தது. மூளையை ஆட்டுவித்தது. அந்த தாய்க்கோ என் மருமகளா என் எஜமானி என்று தன் மகனை கண்ட சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அந்த தாயின் இதயத்தை நிரப்பின. உணர்ச்சிகளால் இருவருமே பேசவில்லை. மீண்டும் சாப்பாடு அறைக்கு வந்த கணவன் சொன்னான் தன் மனைவியை பார்த்து, இந்த குருடியை உடனே அனுப்பிவிடு என்று கத்தினான். அவன் சத்தம் அடுப்படியில் நின்ற அந்த அபலை தாயின் இதயத்தை முட்டி மோதி நின்றது. துவண்டு போனாள். வாழ்க்கையை இதற்கு மே இதற்கு பிறகு வாழ வேண்டுமா என எண்ணியும் அழுதாள். அந்த இளம் மனைவியோ அது தனது கணவனின் தாய் என்று தெரிந்ததும் இங்கேயே இருக்கட்டுமே என எவ்வளவோ சொல்லியும் தனது கணவனின் பிடிவாதமும் கோபமும் ஆவேசமும் எல்லை மீறி செல்லவே வேறு வழியின்றி அந்த தாய்க்கு போதுமான பணத்தை கொடுத்து முன்பு அவள் வாழ்ந்து வந்த அந்த ஊருக்கே மீண்டும் அனுப்பி வைத்தாள் வேதனையுடன். காலமும் கடந்தது. இப்போ அந்த டாக்டரின் தலைமயிர்கள் பழுக்க ஆரம்பித்து விட்டன. உடல் பலம் சற்று சோர்ந்தும் போய்விட்டது. கணவனின் சுயநலம், நன்றி மறந்தல் போன்ற காரணங்களினால் கருத்து மோதல் ஏற்பட்டு அவன் மனைவியும் விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு மறுமணம் புரிந்தும் கொண்டாள். இப்போது டாக்டரிடம் பணத்தை தவிர வேறு எதுவுமே இருக்கவில்லை. எதிர்காலங்கள் சூனியமான நிலையில் ஆறுதலுக்கு கூட யாருமின்றி தனி மரமாக நின்றான். மெல்ல மெல்ல தன் தாய்க்கு செய்த துரோகங்கள், அநியாயங்கள் நோகடித்து அவன் உள்ளத்தை வந்து தொட ஆரம்பித்தன. ஒருமுறை ராத்திரியிலிருந்து அம்மா என கதறி அழும் அளவிற்கு அவனுக்கு தனது பாவங்கள் புரிந்தது. தாயை பார்க்க வேண்டும் என நினைத்தான். ஆனால் போகவில்லை. ஒரு நாள் காலையில் அவன் தொலைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது. அவனது தூரத்து உறவினர் ஒருவர்தான் பேசினார். உன் தாய் மரண தருவாயில் இருக்கிறாள், நீ உடனே வா என்பதே அந்த செய்தி. உடனடியாக அவன் தனது காரில் கிளம்பி தன் தாயிருக்கும் இடத்திற்கு சென்றான். ஆனால் அவன் சென்றபோது அவன் வருவதற்குள்ளேயே அவனது தாயின் உயிர் பிரிந்துவிட்டது.
உயிர் போன நிலையில் அவளை கட்டிலில் படுக்க வைத்திருந்தனர். இப்போது அம்மா என கண்ணீர் விட்டு கதறினான், அழுதான். தன் தாயை நல்ல முறையில் அடக்கம் செய்யவும் உதவினான். எல்லாம் நல்லபடியாக முடிந்தது. இப்போது ஒரு கடிதத்தை அவனது உறவினர் கொடுத்தார். தான் மறைந்த பின்னர் மகன் வருவனாக இருந்தால் மட்டுமே இதை அவனிடம் கொடுக்குமாறும், இல்லையென்றால் இதையும் என்னோடு சேர்த்து எரித்து விடுமாறு தாய் கடைசி தருவாயில் வேண்டிக் கொண்டதாகவும் அவர் சொன்னார். பிரித்து வாசித்தான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அதில் இருந்த வரிகள் இதுதான். என் அன்பு மகனே, எனக்கு தெரியும் என் உருவத்தை பார்ப்பது உனக்கு ஒருபோதும் பிடிக்காது என்று. அதனாலேயே எனது மரணத்திற்கு பின்னர் நீ வந்தால் மட்டுமே இதனை கொடுக்கும்படியும் சொல்லியிருந்தேன். மற்றபடி எனது அன்பு என்றுமே மாறாதது. அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். மகனே, நான் குருடிதான். உன் தாய் குருடியாக இருந்திருக்க கூடாதுதான். உனக்கு உன் உள்ளம் புரிகிறது. எனக்கு உன்னுடைய உள்ளம் புரிகிறது. உன் உணர்வுகளை நான் பெரிதும் மதிக்கிறேன். நான் ஒரு ஒரு நாளும் உன்னை சபித்ததோ கோபப்பட்டதோ கிடையாது. உன் அப்பா இறந்தவுடன் எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டும் என்றிருந்தால் நான் இன்னொரு திருமணம் முடித்து நன்றாக வாழ்ந்திருப்பேன். ஆனால் நான் உனக்காகவே வாழ்ந்தேன். அதை நீ புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாயே. மகனே, உனக்கு தெரியுமா நான் ஏன் குருடியானேன் என்று? அப்போது உனக்கு சின்ன வயசு. சாலையின் ஓரத்தில் நீ விளையாடி கொண்டிருந்தாய். ஏதோ வித விதமான ஒரு பொருள் உன் கண்ணில் பட்டு உனக்கு ஒரு கண் குருடாகிவிட்டது. டாக்டர்கள் இன்னொரு வெண்படலம் இருந்தால் மட்டுமே உனக்கு பார்வை கிடைக்க வைக்கலாம் என்றனர். என்ன செய்வதென்று தெரியவில்லை. நேரமும் போதாது. அதனால் எனது ஒரு கண்ணை உடனடியாகவே தானம் செய்து உனக்கு பார்வை கிடைக்கவும் செய்தேன். எனது கண்தான் இன்று உன் கண்ணாக இருக்கிறது. நீ இந்த உலகத்தையும் ஏன் இந்த கடிதத்தையும் கூட அந்த கண்களாலேயே நீ படிக்கிறாய். உனக்கு இதுவும் அவமானம் என்று தோன்றினால் உனது வலது கண்ணை பிடுங்கி எறிந்து விடாதே, அது அப்படியே விட்டுவிடு. ஏனென்றால் அந்த கண்களால் தான் நான் உன் உன் உயிர் உள்ளவரை உன்னை பார்த்து கொண்டிருப்பேன் என் அன்பு மகனே. இப்படிக்கு என்றுமே உன் மீது அன்புள்ள உன் அம்மா. இதை படித்த அந்த டாக்டரின் மகன் உருண்டு புரண்டு அழுதானாம். இந்த கதையின் நீதி, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு துரோகம் நிலைக்காத இரண்டு ஜீவன்கள் நம்முடைய தாய் தந்தை மட்டுமே. தாய் தந்தையின் அன்பில் பாசம் இருக்குமே தவிர வேஷமும் துரோகமும் இருக்காது. இதுதான் உண்மை. நம்முடைய அம்மா அப்பா மட்டும்தான் உண்மையான கடவுள். இதை அனைவரும் புரிந்து கொண்டு கடைசி காலத்தில் தன்னுடைய அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்க்க வேண்டும். இதுவே என்னுடைய விருப்பம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.